இவ்வளவும் எடுத்தாந்து வச்சா ஒரு சோறு போட்டு கொடுத்தவளுக்கு எனக்கு போட்டு திங்க தெரியாதா? நீ வந்து தான் போட்டு கொடுக்கணுமா?
என்னம்மா பிரச்சனை? அப்பா தண்ணி கிண்ணியை போட்டு நேற்று தான் அடிச்சு விட்டாரா அவங்கள?
அவர் தண்ணி போடணும்னு ஏற்றி விடுறியா நீ? நானே கேட்டு கேட்டு அவன்கிட்ட பொல்லாதவன் ஆகணுமாக்கும். ஏன் அங்கிட்டு போய் சொல்லுவேன், அம்மா தாண்டி எல்லாத்துக்குமே காரணம் அப்படிம்பேன். ஏங்க இவன் தூங்குறான்னா தூங்குற மாதிரியே நடிச்சுட்டு கிடக்குறான். நாங்கள்
அடி இவ்வளோ நேரம் முழிச்சுக்கு தாண்டி இருந்தேன் அவன்.
ம்
நீ என்ன சொல்ல வந்த அதை சொல்லு முதல்ல.
காலையில் 8 மணி ஆச்சுல்ல, ஒரு பொம்பளை எந்திரிச்சுக்காளா?
ஆ
வீட்டில் பார்க்குற வேலை எப்போ பார்க்குறது? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. நீங்கள் தானே இருக்கிறீ, ஒரு வார்த்தை சொல்கிறீங்களாங்க? ஆ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும். சாப்பிட்டீங்களா நீங்கள்?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? எப்படி சாப்பிட்டியா? அவ தூங்குறா, நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
ஆமாம்,
எப்படி சாப்பிட்டியா?
நான் என்ன பண்ணுமே, மருமகளை கூப்பிட்டு பார்த்தேன், அது தூங்கிக்கிட்டே எந்திரிச்சு வரல. சரி கட்டின உடனே கூப்பிட்டேன், நீனும் வந்த வரல. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சரா இல்லை?
சரி,
நீனா வந்து அந்த மனுஷன் சாப்பிட்டாரா சாப்பிடலையா ஏதாவது நினச்சி பார்த்தியா? நீனும் வரல. ஏன் தலையெழுத்து நானாக போட்டு தின்னேன், வேற என்ன செய்ய சொல்றிய?
என்ன என்ன பங்கு ஓடுறியா? எனக்கு பங்கு ஓடுறியா? நான் பேரும் பாத்தி கல்யாணம் பண்ற வரைக்கும் உங்களுக்கு சோறு ஊற்றிக்கிட்டு இருக்கணுமா? வீட்டுக்கு மருமக வந்தாச்சுல, அவள்கிட்ட சொல்லணும்ல, டயத்தோட எந்திரிச்சு மாமியாருக்கு சோறு போடுத்தான்னு சொல்லணும்ல, பாக்குற வேலையை எந்திரிச்சு பார்த்தான்னு சொல்லணும்ல. அங்கே தூங்க போட்டுக்குவாளா? நாங்க எந்திரிச்சதுக்காக நாங்க சொல்லிட்டு கொடுக்கணுமா உங்களுக்கு?
மாமியா மருமக வீட்டில் இருந்துக்கிட்டு என்னை அடிக்க வர நீ, நான் சோறு போட்டு தின்னதுக்கு வேற என்ன பண்ணுற? என் தலையெழுத்து தின்னேன்னு சொல்ற, அதுக்கு நீ அடிக்க வர நீ குத்துற மாதிரி.
எழுப்பணும்லங்க, ஆம்பளை தானே, அதட்டுங்க. நாலு அதட்டுறதுங்க.
நானும் தாண்டி எழுப்பி பார்த்தேன்.
இந்த தின்னி நாய் தின்னுச்சா திங்கலையா? அதுவும் இப்படிதான் உட்காந்து தூங்குதா? எருமை மாடு பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க, பாருங்கப்பா பாருங்க.
ம் பாரு, முழிச்சுட்டேன். ஆத்தா சத்தம் போட்ட உடனே எல்லாம் கேட்டிருக்கோம்.
அவன் நீ போய் பொண்டாட்டியோட சண்டை விட போகிறானோ, அங்கே போய் மால் பண்ணிடுவேன். ஏன் உன்னைய பற்றி திட்டிக்கிட்டு இருக்கா அடி, நீ தெரியாத மாதிரி அப்படியே நடிச்சு அப்படி ஓட்டி ரெடி அப்படிம்பேன்.
எல்லாம் ஒன்றை மாதிரி தான் இருக்குது.
இவன் களவாணி பையிலே ஒன்றா நம்பர் களவாணி பையன்.
இதில் வேற உனக்கு கோவம் வரும்.
ம் நீங்கள் எங்க மருமகளை அதட்டணும், இல்லை அவன்கிட்ட சிரிப்பால் அடி என்னடா பொண்டாட்டி வச்சிருக்க அப்படின்னு கேட்கணும்லங்க. நானே கேட்டு கேட்டு அவன்கிட்ட பொல்லாதவன் ஆகணுமாக்கும். ஏன் அங்கிட்டு போய் சொல்லுவேன், அம்மா தாண்டி எல்லாத்துக்குமே காரணம் அப்படிம்பேன்.
மாமனார் நான் என்ன தாண்டி சொல்கிறது?
அட ஏங்க சும்மா இருங்கங்க.
என்னடி நீ அதில் பக்கமாக பேசி பண்ணி கொண்டு வர தெரியல உனக்கு அந்த வழக்கம்ல.
அவங்க அப்பா மட்டும் மட்டும் நாங்கள் பொறுப்பு, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு நடிக்கிறியா? அது எதுக்கு அந்த நடிப்பு? பேர் பெத்த பேர் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணும், பொல்லா பேர் நாங்கள் எடுத்துக்கிட்டு போகணுமோ?
நான்லாம் நடிக்க மாட்டேன், மனசில் உள்ளதை அப்படியே சொல்லுவேன்.
விடுங்க விடுங்க, கஞ்சியை ஊற்றி குடிச்சிட்டீல்ல, விடுங்க, அதுக்கு மேலே பேசாதீங்க. பேச முடிஞ்சால் மருமகள்கிட்ட பேசுங்க, இல்லைனாக்கா என்னைய விட்டுருங்க சாமி.
அப்புறம்
நான் பொம்பளை நான் ஊற்றி குடிச்சுக்கிறேன், நான் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். நான் தாண்டி ஊற்றி குடிச்சேன் எனக்கு கஞ்சி ஊற்றலைடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன்.
நடுத்தரத்தில் நின்று நடுவில் நின்று திண்டாடுறது நான் தானே. நீன்னு சொல்லிட்டா நான் பொம்பளைதான், நான் ஊற்றி சாப்பிடுவேன்னு.
ஆடுங்க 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 ஐயா, ஆடுங்க ஐயா.
மொத்தத்தில் ஆம்பளை பிறந்தவன் அத்தனை பேருக்குமே கஞ்சி கிடைக்காது. இப்படி தாண்டி
என்ன கேள்வி பண்ணுறான்? நாங்கள் ஒரு மாதிரி கைதட்டுறானே நம்ம பேசுகிற பார்த்து தான். ஏ இவன் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வரோம் நடிப்புலேயே நடிப்போம் நம்பரும் இன்னும் சினிமாவில் விட்டா கூட நடிச்சிட்டு வந்துடுவாங்க.
டேய், நான் அவனை எழுப்பவா? நீ டேரக்டா அவன்கிட்ட கேளு.
என்ன கேட்கணும்?
இப்போ என்ன எனக்கிட்ட என்ன கேட்ட அதைத்தான் உன் மைண்ட்டை பெத்தவன்கிட்ட கேளு. நீ தானே பெத்த.
சோறு விடலைன்னு சொன்னி, அதனால நான் கேட்டேன். நான் கேட்டேன், கேளுங்க. ஒன்றுமே தெரியாதுன்னு அப்படி நடிப்பேன், கேட்டு பாருங்க. ஆனால் இங்கே போய் ஒன்று விடாமல் ஒப்பிச்சிருவேன் பொண்டாட்டிக்கிட்ட.
டேய்,
கூப்பிட்டு கேளுங்க ஐயா, நான் பயப்பட மாட்டேன்.
என்னப்பா
இங்கே என்ன நடக்குது?
பெரிய புடுங்கி
காதில் விழுந்துச்சா?
என்னப்பா அப்பா சொல்ல மறந்துட்டப்பா.
என்ன
நேற்றுலேருந்து அவளுக்கு உடம்பு சரியில்லைப்பா. உடம்பே அவளுக்கு சரியில்லை நேற்றுலேருந்தே. அதனால தான் இன்னைக்கு 10 மணி நேரம் தூங்கிட்டு இருக்கா. சொல்லணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன். மாத்திரை வாங்கிட்டு வரணும், அதுக்கு தான் வந்தேன். வந்தாக்குல நான் அசதியில் நான் தூங்கிட்டேன்.
உடம்பு சரியில்லை தானே சொல்லியிருக்கியா? எங்கள் ரெண்டு பேர்ட்டு நீ சொல்லியிருக்கியா?
ம்.
இல்லை அதுதான் சொல்லியிருக்கா? எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு மாமா அத்தை அப்படின்னு சொல்லியிருக்கா?
இப்போ இது அந்த பிரச்சனையே பேசுங்க. இப்போ அடுத்த பிரச்சனைக்கு போகிறீங்க. இப்போ உடம்பு சரியில்லைன்னு சொல்லாத ஒரு பிரச்சனையா? மாத்திரை வாங்கி கொடுக்குறேன். நீங்கள் வாட்டுக்கு இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு உங்களுக்கு சாப்பாடு போடல அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கோவம் பட்டுக்கிறாதீங்க, தப்பா அப்பா நினச்சிக்கிறாதீங்க, சரியா?
இந்த சப்பக்கட்டும் கட்டிடுறா, நாங்கள் அதையும் கேட்கக்கூடாது இல்லையா?
இல்லை இல்லை, முடியாமல் கிடக்குங்கிறேன்.
ஆ
அப்புறம் நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்?
எப்போல இருந்துப்பா முடியலை?
ஏன் கேட்குறியா அதை? ஏன் கேட்குறியா?
கேட்கல கேட்கல விட்டுரு, கேட்கல விட்டுரு.
ஏன் கேட்குறியா? ஆ சரி, கேட்காதீங்க. அதை போய் ஏன் கேட்குறிய நீங்கள்?
அதெல்லாம் போயிட்டு போகுது.
ஆ,
இப்போ இவ்வளவு நேரம் பொண்டாட்டியும் புருஷனும் நோத்தாலும் நொப்பனும் பேசிக்கிட்டு இருந்தமே, கேட்டுச்சா இல்லை? அதுவும் கேட்கலையா?
என்ன பேசிக்கிட்டு இருந்திய? என்ன விஷயம் எனக்கு தெரியலையே.
டேய் டேய், நடிக்கிறியா எங்கள்கிட்ட? நடிக்கிறியா?
என்னம்மா என்ன பேசிக்க, என்ன விஷயம், என்ன இது பிரச்சனையா?
ஏண்டா நாயை விட கேவலமா புருஷன் பொண்டாட்டி கத்திக்கிட்டு இருக்கிறோம், இதில் உட்காந்துக்கிட்டு இருக்க. எரும மாடு, எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க. கேட்கலை, டேய் கேட்கலைன்னு சொல்லாதேடா.
ம், என்னம்மா பிரச்சனை? அப்பா தண்ணி கிண்ணியை போட்டு நேற்று தான் அடிச்சு விட்டாரா அவங்கள?
அவர் தண்ணி போடணும்னு ஏற்றி விடுறியா நீ?
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலம்மா.
ஆ தண்ணி போட்டு அடிச்சுட்டாரான்னு கேட்குற. அவர் அடிக்கணுமா? நீ அடிக்க வைக்கணுமா?
அப்படி இல்லைம்மா.
டேய், நான் தண்ணி போடுறேனா அப்படி தெரியுதா உனக்கு?
இல்லை அப்படி சொல்லலப்பா. டெய்லி can கொண்டே போட்டு வரீங்களா ஒரு வீட்லேயும், அது தண்ணியை போட்டு வந்து அடிச்சிட்டீங்களா அப்படி கேட்டேன்.
ஜா எப்படி சமாளிக்கிறான் பாரு.
எப்படி இல்லை, இவனே வாங்கி ஊற்றி அடிங்க எங்கள் அம்மாவை அப்படின்னு சொல்லுவேன். அவருக்கு பொண்டாட்டியை கூட்டி அந்த வேடிக்கை பார்க்குறதுக்கு.
ஒரு நிமிஷம், நான் இங்கே இப்போ உட்காந்துருந்தது உண்மை. தூங்கிக்கு நல்லா சரியான தூக்கம், அசதி, எனக்கு ஒன்றும் பண்ண முடியல.
வேலு வேலு, நீ பெட்ரூமில் படுத்திருக்காங்கன்னா தூக்கம்னு சொல்லலாம்.
அதனால்
நீ இதில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் கத்துன கத்துக்கு தெருவில் உள்ள கூட வேடிக்கை பார்த்துருப்பா. ஆனால் ஒரு பிள்ளையும் வரல. அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்போ நீங்கள் அப்படி பண்ணக்கூடாதும்மா.
ஆ
எந்திரிச்சு போய் நடு ரோட்ல நின்று வந்தீங்கன்னா ஒரு 10 பேர் வருவா. நீங்கள் ஏன் இங்கே உட்காந்து கத்துறியா? அப்புறம் எப்படி வருவாங்க?
இப்போ சொல்கிறேன் பாரு,
நீங்கள் போய் அங்கே போய் கற்றுக்கம்மா, வருவா, எல்லாரும் வருவா.
உனக்கு அசிங்கமாக இருக்காதா?
ம்.
சரி, எப்படி பேசுறது?
கேவலம் யாருக்கு?
கேட்க மாட்டாளா?
உனக்கு. இவ போய் நோத்தா தெருவில் நின்னு கத்துனா கேவலம் யாருக்குடா? என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற?
இப்படியெல்லாம் போகிறேன் பாருங்க, சொரிஞ்சுக்கிட்டே போகிறேன் பாருங்கங்க. எங்க சொரிஞ்சுக்கிட்டே போகிறேங்க, சொரிஞ்சுக்கிட்டே போகிறேன். அங்கே போய்
வெறி நீனும் வேலை மாட்டு.
எழுந்திரிச்சு போங்க.
அவன் தான் போட்டும் போய் என்னதான் சொல்கிறான்னு பார்ப்போம், என்னதான் கேட்குறான்னு பார்ப்போம்.
உங்கள் வலுவட்டையினால தாங்க அவன் இந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்கேன், இந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்கேன். நீங்களாவது இழுத்து வச்சு என்னடா பொண்டாட்டி கட்டி வச்சிருக்க, என்னடா வேலை ஆகுது, காலையில் எழுந்திரிச்சு பார்க்குற வேலை பார்க்குற இல்லையா, ஒரு பெரியவங்க வயசானவங்களுக்கு கஞ்சி தண்ணி ஊற்றி கொடுக்குற இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு நாளாவது அவனை கூப்பிட்டு கேட்டிருக்கீங்களா நீங்கள்?
நான் கேட்காத உனக்கு தெரியுமா?
ஆ சும்மா இருங்கங்க. என்னமோ நானும் தான் நடமாட்டிக்கிட்டு தெரியுறாங்க.
நான் தின்ன நாளும்ல வாழ்ந்த நாளும் சொல்லுவேன்.
வேலை இல்லாமல்
நீ நான் எப்படிப்பட்டேன், நான் என்ன குணம் உள்ளவன், நான் எப்படி ஆளுன்னு உனக்கு இதறி புரிஞ்சுக்க தெரியல.
இனிமே புரிஞ்சு நான் என்ன கொண்டையா போட்டுக்கிட்டு போக போகிறேன், மண்டையை போட போகிற நேரத்தில் இனிமே புரிஞ்சுக்கிறேன்.
வேலையை பாரு, வேலையை பாரு.
நான் புரிஞ்சுக்கிட்டு பெத்த பிள்ளைகிட்ட ஒன்று பேசுகிறதுக்குள்ளே நீங்கள் பேசிக்கிறீங்க பேச்சு. விழுங்கய்யா, நீ பேசி பேசி அழுத்து போச்சு போங்கய்யா, உங்கள்கிட்ட பேசவே கூடாது.
சரி நீ போட்டு சாப்பிடு, ஏன் உட்காந்துருக்க?
நான் போட்டு சாப்பிட்றதுக்கு தான் மருமக கொண்டாந்து வச்சுருக்கதா? ஆ, மருமக கொண்டாந்து வச்சுருக்கிறது எதுக்கு வச்சுருக்கிறது? சோறு போட்டு கொடுக்குறதுக்கு தானே. நான் அத்தனை சாமானும் எடுத்து அந்த வச்சு உங்களுக்கு சோறு போட்டு கொடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு சோறு போடுறதுக்காக நான் மருமகளை ஓப்படணுமாக்கும், ஓப்பிட்டாதான் எனக்கு சோறு போட்டு கொடுப்பாளாக்கும். அப்படி ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நானே போட்டு தின்னுக்கிறேன். உங்கள் வேலையை பாருங்கள்.
சரி சரி கூப்பிடு வரேன். சத்தியா இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசல, நீ போட்ட போடல, இப்போ வருது அத்தை சத்தம் போட்டுக்கிருக்காளே அப்படின்னு வரும். இப்போ வரும் பாரு.
நீங்களும் தென்னாவட்டம் தான் பேசிக்கிறீங்க.
ஏண்டி என்னைய பார்க்குற அப்படி?
என்ன என்னைய பார்க்குற? போகிறாளே மாமியாமனார் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, சோறு போடணும்னு போகிறாரா? விறுவிறுன்னு உள்ளே போயிட்டா வத்தியலா? இவளை கூப்பிட்டு நான் சோறு போடணுமா? சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. இவ என்ன பேசிக்கிட்டு இருக்கா, நம்ம என்ன கேட்குறது, என்ன பேசுகிறா, எதுக்கு பேசுகிறா, அதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் நல்லா சாப்பிடுங்க.
போடவா அத்தை?
வேணாத்தா, இவ்வளவும் எடுத்தாந்து வச்சா ஒரு சோறு போட்டு கொடுத்தவளுக்கு எனக்கு போட்டு திங்க தெரியாதா? நீ வந்து தான் போட்டு கொடுக்கணுமா?
இல்ல அத்தை, சரி டைம் ஆகலன்னு பார்த்தேன். சரி பொறுமையா கூப்பிடுவாங்க.
என்ன டைம் ஆகலை? எத்தனை மணிக்கு சாப்பிட்றது? ஒரு முடியாதவங்க வயசான காலத்தில் வயசு பிள்ளையா கண்ட நேரத்தில் அள்ளி தின்னு திரியிறதுக்கு
காலையில 11 மணிக்கு தானே சாப்பிட்டீங்க, அதனால சரி கொஞ்சம் லேட்டாகும் போலன்னு நினைச்சேன்.
அப்போ டைம் கணக்கெல்லாம் நீ பண்ணி வச்சுக்கிறீங்க. வீட்டுக்கு வந்த மருமக்க மாதிரி இத்தனை மணிக்கு மாமியார் சாப்பிட்றா, மாமனார் சாப்பிட்றாரு, இத்தனை மணிக்கு தான் கொடுக்கணும் சாப்பாடு அப்படின்னு ஒரு கண்டினியூ பண்ணி வச்சிருக்கலாக்கும்.
டைம் இல்லத்த தூங்கிட்டு இருந்தீங்க. சரி என்ன ஹெல்ப், நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் வெளில.
அடி நான் தான் அசந்து தூங்கிட்டேன், தட்டி எழுப்பி என்னை சாப்பிட சொல்லப்படாதா?
அத்தை, அதே மாதிரி நீங்களே என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல, ஒரு வார்த்தை நான் எடுத்து வச்சிருப்பேன்ல.
என்ன போட்டி ஓடுறியா நீ? நான் சொன்னதுக்கா நீ திருப்பி சொல்றியா? பாத்தியலா அங்கே நடக்கிறத எப்படி பேசுறேன்னு பாத்தியல?
எங்க போதுமா இல்லை மிச்சர் முட்டாளியா தரவா? அதை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இதை விட அது பொருத்தமாக இருக்கும்.
சாப்பிட விடுங்க அத்தை. சரி சரி வாங்க, சோறு சாதம் போடவா உங்களுக்கு?
என்னம்மா?
என்னம்மா, நான் கட்டினதும் சரியில்லை, ஏன் மயன் நீ கட்டினதும் சரியில்லை. நான் என்னத்த சொல்கிறது? ஒன்றும் இல்லைப்பா, இரு சாப்பிட்டு வந்து சொல்கிறேன். இல்லைன்னா இந்த சோறும் கிடைக்காது.
ஏண்டி கிடைக்காது? ஏன் சோறு கிடைக்காது?
என்ன ஏண்டி கிடைக்காது? உங்களுக்கு கிடைக்கும்யா, நீங்கள் சாப்பிடுவீங்க நல்லா. இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுனால எதுவும் கண்டுக்க மாட்டீங்க. உங்களுக்கு சாப்பிட்டா போதும்.
அப்போ என்னையும் பட்டினி கிடக்க சொல்றியா? பேசாம சாப்பிடு.
உங்களை யார் யா சாப்பிடாம இருக்க சொன்னது? நீங்கள் சாப்பிடுங்க ஐயா. உங்களுக்கு என்ன ராசாவுக்கு சோறு கொட்டாடம் சொர்க்கம் கஞ்சி கொட்டாடம் கைலாசம்ங்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. நான் என்னத்தை சொல்கிறேன், அள்ளி போட்டு போங்கத்தா, போதும். தட்டில் எங்கெங்கே இடம் கிடக்க பூராத்தையும் நிறைச்சிருவேன் சோத்தை கொட்டி.
அத்தை நீங்க தானே அத்தை போதும்னு சொல்லணும். எங்க அம்மா போதும்னு சொல்ற வரைக்கும் போடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. மாமியார் மாமனாரை கூப்பிட்டு டயத்தோட சாப்பாடு கொடுக்கணும் சொல்லி கொடுக்கணும் உனக்கு.
அத்தை ரசம் ஊத்தவா?
எதையாவது ஊத்துங்க தாங்களை தின்னுட்டு போத்துக்க, பசியாருனா சரிதேன். சரி அப்படியே நீனும் சொத்த போட்டுக்கிட்டு சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டியா? நாங்கள் 11 மணிக்கு சாப்பிட்டோங்க, 3 மணிக்கு சாப்பிடணும்னு சோறு போடுறேன். அப்புறம் நீனும் 11 மணிக்கு தானே சாப்பிட்ட, அப்போ 3 மணிக்கு தானே நீனும் சாப்பிடணும்.
அத்தை
12 மணிக்கு எப்படி சாப்பிட்ட?
அத்தை நீங்க 11 மணிக்கு சாப்பிட்டு 2 பேரும் தூங்கிட்டீங்க. நான் வந்து வேலையெல்லாம் பார்த்தேன். வேலை பார்த்துட்டு அவனுக்கு பால் கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன். பசி எடுத்துக்கிச்சு 12:30க்கு. என்ன பண்ற சொல்லுங்க, அதனால சாப்பிட்டேன்.
என்னத்தா உலகத்துல இல்லாத அதிசயம் அன்னைக்கு வேலை பார்த்தா 11 to 12க்குள்ளே என்னதே வேலை பார்த்து குமிச்சா நீ?
அத்தை போர்ட்டிகோ கூட்டாம கிடந்துச்சு அத்தை. அதெல்லாம் இப்பதான் கூட்டி அள்ளிட்டு வந்தேன் நான். அவன் கூட்டலன்னா யாரும் கூட்ட மாட்டாங்க என்ன பண்றது, அதெல்லாம் கூட்டி அள்ளிட்டு வந்தேன்.
யாரும் கூட்ட மாட்டேங்கிறாளா?
உங்களை இல்ல அத்தை சொல்றேன், பொதுவா சொல்றேன். சரி சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. இது வைக்கவா? என்னத்த சாப்பிடுங்க அத்தை, சாப்பிடுங்க.
போதுத்தா நீ சோறு போட்டது. நீ பக்குவமாக 12 மணிக்கு சாப்பிடுவ, எங்களுக்கு 3 மணிக்கு போட்டு கொடுப்ப.
அத்தை என்னத்த பால் கொடுக்குற பிள்ளை கூட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க?